சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வி செஞ்ச உதவியால் அப்பத்தாவை தமிழ் செல்வி காப்பாற்றிட்டாங்கன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வர இங்கே வீட்டுக்கு வந்த சேது தமிழ் செல்வி கிட்ட நன்றி சொல்கிறாரு. என் அப்பத்தா என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என் அப்பத்தா முடியாமல் இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அப்பத்தாவை காப்பாற்றணும்னு நினச்சேன். ஆனால் நீ தான் பெரிய டாக்டருக்கு படிக்கிறியே, அதனால் என் அப்பத்தாவை காப்பாற்றிருக்க. என் அப்பத்தா இப்போ இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே நீ தான், அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்ல, நீங்கள் உங்கள் அப்பத்தாவை பற்றி யோசிக்கிறீங்க, ஆனால் நான் என்னை இந்த வீட்டு மருமகளாகவும் அவங்களோட சொந்த பேத்தியாகவும் பார்க்குற அப்பத்தாவை நான் மட்டும் அப்படியே விட்டுருவேனா என்ன? அவங்களும் எனக்கு ஒரு அம்மாச்சி மாதிரி தான். அதனால தான் அவங்களுக்கு ஒன்றுனா நானும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இதுக்காக நீங்கள் நன்றியெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல, என்னதான் இந்த தமிழ் செல்வி நம்மளை விட்டு பிரியணும்னு பொய் சொல்லி ஏமாத்தி இருந்தாலும், ஆனால் இப்போ என் குடும்பத்தில் என் அப்பத்தாவுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து உதவி செஞ்சு காப்பாற்றிருக்காளே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வெளியில் போய் அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்க போக தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, நான் இந்த குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் இவங்க தான் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் எல்லாரும் என்னை பற்றி நல்லாவே புரிஞ்சுப்பாங்க. இந்த சேதுவும் என்னை புரிஞ்சுக்கிட்டு என் வாரிசை ஏற்றுக்கிட்டு என் கூட வாழ்வேன் அப்படின்னு சொல்வார். அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க தமிழ்செல்வி. தமிழ்செல்வியோட காலேஜில் நடக்க போகிற ஃபங்க்ஷனில் அங்கே தமிழ்செல்வி தான் மேடையில் நின்று பேசணும்னு அங்கே இருந்த அங்கே சொன்னதுனால தமிழ்செல்வி அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் செய்கிறாங்க. ஆனால் தமிழ்செல்வியோட மாமனார் ராஜாங்கம் தான் அங்கே அந்த ஃபங்க்ஷனுக்கு வரப்போகிறாங்கன்றது தெரியாததுனால ராஜாங்கத்தை பற்றி தமிழ்செல்வி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப பாராட்டி பேச தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் மாமனார் இத்தனை பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்களா, இந்த காலேஜை தொடங்கி வச்சதே என் மாமனார் தானா, பரவாயில்லையே, அவரால் எம்புட்டு பேர் இப்போ டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் எனக்கே இப்போ தான் தெரியும், பரவாயில்ல. மற்ற எல்லாருக்கும் உதவி செஞ்சு பணம் கொடுத்து படிக்க வைக்கணும்னு நினைக்கிற ராஜாங்க மாமா தான் வீட்டில் இருக்க மற்ற யாரையும் படிக்கக்கூடாதுன்னு எதுக்காக சொன்னாங்களோ தெரியல. ஆனால் என் மூலமாக இனி வீட்டில் உள்ள எல்லாரும் படிக்கலாம், படிக்க போகக்கூடாதுன்னு கண்டிப்பாக ராஜாங்க மாமா சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நானும் இதே காலேஜில் படிக்கிறது அவருக்கும் தெரிய வரும்ல அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்க ராஜாங்கமும் அங்கே வந்து பேசுகிறாரு. ராஜாங்கத்துக்கு தர வேண்டிய மதிப்பு மரியாதைன்னு கொடுத்து அவரை வந்தவங்க எல்லாம் புகழ்ந்து பாராட்டி பேச, யாரெல்லாம் ராஜாங்கம் யாரெல்லாம் யாருக்கெல்லாம் உதவி செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ராஜாங்கத்தை பார்க்க வராங்க. ராஜாங்கமும் அவங்களோட படிப்புக்காக பணத்தெல்லாம் கொடுத்து உதவி செய்கிறத தமிழ்செல்வி பார்க்குறாங்க. உடனே சேது, என்ன சித்தப்பா இது, அப்பா இத்தனை பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்களான்னு கேட்க, ஆமாம் சேது, நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் பெருசாக படிக்க வேண்டான்னு என் அண்ணன் சொன்னாலும் படிக்க விருப்பப்படுற யாராவது பண உதவி கேட்டு வந்தா இல்லைன்னு அண்ணன் சொன்னதே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த காலேஜ்லேயே எத்தனை பேர் அண்ணன் வந்து படிக்க வச்சிருக்காருன்னு உனக்கு தெரியாதுல்ல, இங்கே பாரு அப்படின்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட பேசுகிறாங்க. அங்கே ராஜாங்க உடனே எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாரு, இந்த வருஷம் யார் முதல் மதிப்பெண்ணோட வரீங்களோ கண்டிப்பாக அவங்க மொத்த படிப்பு செலவையும் நானே ஏற்றுப்பேன். இந்த முதல் வருஷத்துக்கான பரீட்சையில் நீங்கள் முதலாக வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எம்புட்டு செலவானாலும் அந்த பணத்தை நானே கொடுத்துருவேன். நீங்கள் டாக்டருக்கு படிக்க எல்லா உதவியவும் நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே தமிழ்செல்வி சந்தோஷப்படுறாங்க. தமிழ்செல்வியோட ஃப்ரெண்டு ஜெனியும், பரவாயில்ல தமிழ்செல்வி, உனக்கு உன் மாமனாரே படிப்பு செலவுக்கு பணத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா, நீ தானே இந்த காலேஜ்லேயே நல்லா படிக்கிற பிள்ளை. அது மட்டும் இல்லை, நீ தான் இந்த தடவை பரீட்சையில் முதல்ல வருவேன்னு நான் நினச்சேன். உன் மாமனார் உனக்கு உதவி செய்யணும் தான் இப்படி சொல்கிறாரோ அப்படின்னு கேட்க, அப்படியெல்லாம் இல்லை ஜெனி, மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்னா என் மாமனாரை மாதிரி வேறு யாராலையும் உதவி செய்ய முடியாது. யாராவது கஷ்டம்னு சொன்னாலே என் மாமனாரால் தாங்கிக்க முடியாது. என்ன என்னை பற்றி இவங்க யாரும் புரிஞ்சிக்கல. நானும் என் வீட்டுக்காரரும் பிரிஞ்சு வாழ்கிறதுக்கு இவங்களே ஒரு காரணமாக இருந்துட்டாங்க. ஆனால் புரிஞ்சுப்பாங்க. இதுக்காகவே நான் நல்லா படித்து என் மாமனாரோட பேரையும் கண்டிப்பாக அவருக்கு பாராட்டியும் நான் வாங்கி கொடுப்பேன், நீ பாரேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல பரவாயில்ல, நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும்னு சொல்லும்போது, இப்போ என்னை மருமகளாக ஏற்றுக்காத என் மாமனார் நான் படித்து பெரிய டாக்டராகி நானும் வந்து எல்லாரும் என்னை பாராட்டி பேசினா கண்டிப்பாக அன்னைக்கு என்னை மருமகளாக ஏற்றுக்காமையா இருக்க போகிறாரு. படிப்பு மட்டும்தான் கை கொடுக்கும். அது வரைக்கும் ராஜாங்கம் என் மாமனார்னு நான் வெளியில் சொல்ல போகிறதும் இல்லை, இந்த சேது தான் என் வீட்டுக்காரருன்னு நான் சொல்ல போகிறதும் இல்லை. நான் படித்து முன்னேறினா இவங்க எல்லாரும் தேடி வருவாங்க, என்னை ஏற்றுப்பாங்க. அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். நான் கண்டிப்பாக இதுக்காகவாது நல்லா படிப்பேன் அப்படின்னு தமிழ்செல்வி சொல்லிகிட்ருக்க உடனே ஜெனியும், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. உன் மாமனார் வீட்டில் உள்ள எல்லாரும் உன்னை தேடி வந்து உன்னை மருமகளாக ஏற்றுக்க தான் போகிறாங்க. உன் வீட்டுக்காரரே உன்னை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக தான் போகிறாரு. இப்போ நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாலும் பிரியணுன்ற எண்ணத்தில் தானே இருக்கீங்க, அதெல்லாம் மாறிடும், நீ கவலைப்படாமல் இரு. உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும் தமிழ்செல்வி அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சன்னாசியும், அண்ணே இதே காலேஜில் தான் நம்ம தமிழ்செல்வியும் படிக்கிறா போல. அது மட்டும் இல்லை, இந்த தடவை தமிழ்செல்வி பரீட்சையில் அதிக மார்க் மதிப்பெண்லாம் வாங்கி முதல் இடத்துக்கு வந்தால் நீங்கள் தமிழ்செல்விக்கும் படிக்க உதவி செய்வீங்கல்ல? இல்லை ஏன் கேட்குறேன்னா, தமிழ்செல்வி நம்ம வீட்டு மருமக, நம்ம வீட்டிலேருந்து யாரும் பெரிய படிப்பெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு வேற நீங்கள் சொல்வீங்கல்ல, அதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, தமிழ்செல்வியை இங்கே சேது மனைவியாக ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் மட்டும் எப்படி மருமகளாக ஏற்றுக்க முடியும்? அந்த காலேஜில் படிக்கிற ஒரு ஆளாக தான் பார்க்க முடியும். தமிழ்செல்வியும் மற்றவங்க மாதிரி தான், மற்ற ஸ்டூடெண்ட் மாதிரி தான். தமிழ்செல்வி இந்த பரீட்சையில் அதிக மதிப்பெண் வாங்கினா நான் சொன்னதை கண்டிப்பாக செய்வேன். தமிழ்செல்வி படிக்கிறதுக்கும் எல்லா பண உதவியும் நான் செய்ய தான் செய்வேன். மற்றபடி தமிழ்செல்வி என் வீட்டு மருமகன்றதுக்காக அவளெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ல. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். எத்தனையோ பேருக்கு உதவி செய்கிறேன். தமிழ்செல்வி படித்து நல்லா இருந்தால் உதவி செய்ய மாட்டேன்னா என்ன? ஏன் நம்ம தமிழ்செல்வியை பற்றி பேசிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். அது மட்டும் இல்லை, என் அம்மாவுக்கு சரியாக சாப்பாடெல்லாம் கொடுத்து ஆரோக்கியமாக இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அம்மாவை பக்கத்தில் இருந்தே பார்த்துக்கணும், அம்மாவை போய் பார்க்கணும், கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உடனே இங்கே வந்து ராஜாங்கம் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. சேது நினைக்கிறாரு, பரவாயில்ல, தமிழ் செல்வி எவ்வளோ பெரிய காலேஜில் படிக்கிறா, நானே கூட்டிகிட்டு வந்து விடணும், இந்த காலேஜில் சந்தோஷமாக தமிழ் செல்வி சேர்த்து விடணும்னு அம்புட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் அது எல்லாத்தையும் அவள் சொன்ன பொய்யால் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டாலே இந்த தமிழ் செல்வி. அந்த தமிழ் செல்வி விருப்பத்துக்கு எல்லாமே நடக்கணும்னு என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டால அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே காலேஜில் இருந்த எல்லார்கிட்டையும் அந்த சாவித்ரி அனுப்பின அந்த அம்மாவும் அந்த தமிழ் செல்வியும் அந்த காலேஜ் கேன்டீனில் வேலை பார்க்குற சக்தியும் என்ன ஃப்ரெண்ட்ஸா அப்படின்ற மாதிரி கேட்க, அங்கே உள்ளவங்களும் ஆமாம் ஆமாம் அந்த சக்தி அந்த டாக்டருக்கு படிக்க வர பொண்ணை விரும்புகிறான் அப்படின்னு சொல்ல, அந்த தமிழ் செல்வின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு ஆதாரமாக எடுத்து உடனே அந்த அம்மாவும் சாவித்திரிக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் சக்தி அங்கே தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்கிறாங்க, நான் தமிழ் செல்வியை என் சொந்த தங்கச்சியாகவே பார்க்குறேன். என்னைக்கு தமிழ் செல்வி என்னை அண்ணேன்னு உரிமையாக கூப்பிட்டாலோ அன்னையிலேருந்து தமிழ் செல்வியை நான் விரும்பினது எல்லாத்தையுமே மறந்துட்டேன். தமிழ் செல்வி என் தங்கச்சி, அவளுக்கு கல்யாணமாகி இப்போ மாசமாக இருக்கா, அவளை நல்லா பார்த்துக்கணுன்ற எண்ணம் மட்டும்தானே தவிர்த்து மற்றபடி தமிழ் செல்வியை மறுபடியும் விரும்பணும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி எந்த எண்ணமும் இல்லவே இல்லை. தமிழ் செல்வி என்ன அண்ணனை நினைக்கும் போது அவளை தங்கச்சியாக பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு தானே. ஏன்னா தமிழ் செல்வி என் கூட படிச்சிருக்கா, நல்லா படிக்கிற பிள்ளை, அவளுக்கு உதவி செய்கிறது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே சக்தி, நல்லா மனசு மாறி இருக்க. ஆமாம், அப்போ அந்த ஜெனியை தான் நீ விரும்புறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஜெனியை நான் விரும்புகிறேன், ஆனால் இப்போதைக்கு ஜெனிக்கிட்ட எதையும் நான் சொல்லலை. என்னைக்கு ஜெனியா என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்களோ அது வரைக்கும் காத்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே அங்கே நின்று சேது கேட்டுடுறாரு. அப்போ தான் சேதுக்கு தெரிய வருது, சக்தி மனசில் தமிழ் செல்வி இல்லை ஜெனியை தான் சக்தி விரும்பிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சேதுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் இது தெரியாத அந்த சாவித்திரியத்தையும் தாமரையும் எப்போ பார்த்தாலும் ஆதாரத்தை பாருன்னு என் மனசில் தமிழ் செல்வியை நான் தப்பாக நினைக்கிற மாதிரியே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு வச்சுருக்காங்க. இன்னைக்கு மட்டும் அவங்க ஏதாவது ஆதாரம் இருக்குன்னு வரட்டும், இனி நான் பார்த்துக்கிறேன். தமிழ் செல்வியை நம்பாமல் இருந்தது என் பெரிய தப்பு. இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? அந்த சக்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே செய்து கேட்குறாரு. நான் அந்த ஜெனியை தான் விரும்புகிறேன். என்னைக்கு ஜெனி அவள் விரும்புகிற விஷயத்த என்கிட்ட வந்து சொல்கிறாளோ அதுக்காக நான் காத்துட்ருப்பேன். தமிழ் செல்வி ரொம்ப பாவம், அவள் படிச்சுட்டு இருக்கும்போது நல்லா படிக்கிற பிள்ளை, அவளை விரும்பினது உண்மைதான். ஆனால் என்னைக்கு என்னை உரிமையோட தமிழ் செல்வி அண்ணன்னு கூப்பிட்டு வந்து உரிமையோடு பேசினாலோ அதுக்கப்புறமா தமிழ் செல்வியை நான் என் தங்கச்சியாக தான் பார்த்துட்ருக்கேன். தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதுனால ஒரு அண்ணனா பொறுப்பாக என்ன செய்யணுமோ அதை தான் செய்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் ஜெனியை தான் விரும்புகிறேன் அப்படின்னு சேது எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வி மேலே இருக்கிற கோவம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுது. அங்கேருந்து சந்தோஷமாக சேது கிளம்புறாரு. சக்தியை பற்றி நான் இனி தப்பாக நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அன்னைக்கு சக்தியோட வண்டியில் ஏறி தானே இந்த தமிழ்செல்வி வந்தான்னு எனக்கு ரொம்ப கோபமாக வந்தது. அதனால தானே கோவத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணேன். பாவம் தமிழ்செல்வி, அன்னைக்கு வாமிட் பண்ணப்ப கூட நான் அவளை கண்டுக்காமல இருந்தேன். ஏன் தப்பு தான், எல்லாம் ஏன் தப்பு தான். பார்க்குற எல்லாமே தப்புன்னு நினச்சா தப்பாக தானே தெரியும். என்ன நடக்குதுன்னு சரியாக புரிஞ்சுக்காம நானாக யோசிச்சு தமிழ்செல்வியை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனே. இனி தமிழ்செல்வி கிட்ட பாசமாக பேசணும், அன்பாக பேசணும். தமிழ்செல்வியை பிரியணுன்ற எண்ணத்தை முதல்ல நான் மாற்றிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்செல்வியை பற்றின உண்மை எனக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லி உடனே சேதுவும் ரொம்பவே சந்தோஷமாக அங்கே காலேஜுக்கு போனதுலேயும் ஒரு பெரிய உண்மை தெரிய வந்திருக்கு அப்படின்னு கிளம்பி போகிறாரு. இங்கே ஈஸ்வரி கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, கண்மணி உனக்காக தேடி ஒரு நல்ல வரனாக பார்த்துருக்கேன். மாப்பிள்ளை உனக்கு ஏற்ற மாதிரியே இருக்காரு. உன்னை பார்த்த உடனே மாப்பிள்ளைக்கு பிடிச்சி போச்சான். உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க வந்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சு உன்னை பொண்ணு பார்க்க வர போகிறாங்க அப்படின்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத கண்மணி பேரதிர்ச்சியோட என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உண்மையை தான் சொல்கிறேன். ராஜாங்க மாமா கிட்ட இதை பற்றி நான் சொல்லிட்டேன். இத்தனை நாள் கல்யாணம் நடக்காதா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதான்னு ராஜாங்க மாமா உன்னை நினச்சி உன் வாழ்க்கையை நினச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. நம்மக்கிட்ட இல்லாத பணமா, இல்லை நம்மக்கிட்ட இல்லாத சொத்தா? ஆனால் என்ன, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கலையேன்னு எல்லாரும் உன் வாழ்க்கையை நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என் சொந்தக்கார பையனே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதில் எனக்கும் அம்புட்டு சந்தோஷம். உங்கள் அப்பா ராஜாங்கோ அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்காரு. நீ கவலையே படாத, இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா அப்புறம் நீயும் ரொம்ப நல்லபடியாக அந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியும்னு சொல்ல உடனே கண்மணி கண் கலங்கி நிற்கிறாங்க. நான் அந்த ஆறுமுகத்தை விரும்பிட்டு இருக்கேன். எனக்கே தெரியாமல் வீட்டில் இப்படி ஒரு ஏற்பாடை செய்கிறாங்களா? அதுவும் இந்த ஈஸ்வரியோட சொந்தக்காரங்கள்லேருந்து எனக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்களா? இதெல்லாம் நடந்தா அவ்வளவுதான். ஏற்கனவே நான் அந்த ஆறுமுகத்தை தான் விரும்புகிறேன்னு இங்கே தமிழ் அன்னைக்கு தெரியும், தமிழுக்கு தெரியும். இப்போ நான் ஆறுமுகத்தை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு வீட்டில் உள்ளவங்க கிட்ட எப்படி சொல்கிறது? பேசாமல் சேதனங்கிட்ட சொல்லி இதை வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்ல வைக்கலாமா? இல்லை ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிடலாமா? என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு இங்கே வீட்டில் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. பொண்ணு பார்க்கறதுக்காக அங்கே எல்லாரும் கண்மணியை பார்க்க வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட கண்மணி ரொம்பவே அழுகுறாங்க. முதல்ல ஆறுமுகத்துக்கிட்ட இதை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க கண்மணி. ஆறுமுகம் எப்பயும் போல அங்கே காரில் வெளியில் கிளம்பும்போது அங்கே கண்மணி வந்து நிற்கிறாங்க. அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஆறுமுகம் இதுக்கு மேலேயும் நம்ம ரெண்டு பேரும் பொறுமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, என்னங்க என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்க, எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, என்னை பொண்ணு பார்க்க வராங்களா, இந்த ஏற்பாடெல்லாம் ஈஸ்வரி செஞ்சிட்ருக்காங்க, எங்கள் அப்பாவும் இந்த நல்ல வரனாக இருந்தால் அந்த மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு எம்புட்டு செலவானாலும் பரவாயில்லன்னு என் கல்யாணத்துக்குன்னு ஆசை ஆசையாக எல்லாரும் பெரிய ஏற்பாடே செஞ்சிட்ருக்காங்க. இது தெரியாமல் வேலை தான் முக்கியம்னு நீங்கள் வெளியில் போகிறதும் வரதுமா இருக்கிறீங்களே, நம்ம விஷயத்தை பற்றி எப்போ வீட்டில் சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது, கண்மணி அம்மா என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் உங்களை விரும்புறது தெரிஞ்சாலே சேது அண்ணனே என்னை சும்மா விட மாட்டார். நான் இந்த வீட்டில் அப்புறம் வேலை பார்க்கவே முடியாது. என் அக்காவை உங்கள் அப்பா காப்பாற்றிருக்காரு. நீங்கள் சொன்னீங்களேன்னு எங்கள் அக்காவுக்கு எவ்வளோ பெரிய உதவியை ராஜாங்க ஐயா செஞ்சுருக்காருன்னு எனக்கும் என் குடும்பத்துக்கும் தான் தெரியும். இப்போ போய் உங்கள் பொண்ணை நான் விரும்புகிறேன்னு சொன்னால் அவ்வளவுதான். என்னை அவமானப்படுத்தி என்னை வெளுத்து வாங்கி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்புறம் நான் எப்படி என் அக்காவையும் என் அக்கா பொண்ணையும் என் குடும்பத்தையும் கவனிக்கிறது? என்னோட நிலைமை உங்களுக்கு தெரியும்ல. உண்மையாகவே நானும் உங்களை விரும்புகிறேன், உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் இப்போ நான் அதெல்லாம் சொன்னேன்னா அப்புறம் என் குடும்ப நிலமை என்னாகும்னு தெரியாது. என்னையும் தப்பாக நினச்சிருவாங்க. சேதண்ணன் என் மேலே உள்ள நம்பிக்கையில் இந்த வீட்டில் நான் பிரச்சனை செஞ்சப்போ கூட மன்னிச்சு ஒரு வேலையை கொடுத்துருக்காரு. அதுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் யோசிக்கிறேன் கண்மணி அம்மா அப்படின்னு சொல்ல, இல்லை உங்களுக்கு தைரியம் இல்லை, நான் ஆனால் போய் எல்லார் முன்னாடியும் உங்களை தான் விரும்புகிறேன்னு தெளிவாக சொல்ல போகிறேன். பொண்ணு பார்க்க வரவங்க முன்னாடி சொல்லி என் அப்பாவை அவமானப்படுத்த விரும்பலை. இப்போவே நான் உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு கண்மணி அங்கேருந்து கிளம்ப உடனே அழுதுகிட்டே அங்கே கண்மணியோட கையை பிடிச்சி ஆறுமுகம், வேண்டாமா, இப்போ எந்த உண்மையும் சொல்ல வேண்டாம். அதான் தமிழ் செல்விக்கு நம்ம ரெண்டு பேரும் விரும்புகிற எல்லாமே தெரியும்ல. பேசாமல் தமிழ் செல்விக்கிட்ட உதவி கேட்கலாம். இந்த பிரச்சனை நல்லபடியாக பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா தமிழ் செல்வியால் மட்டும்தான் முடியும். அப்பத்தாவை காப்பாற்றின தமிழ் செல்வி அப்பத்தா கிட்டேயும் உங்கள் அப்பா கிட்டேயும் இந்த விஷயத்த பக்குவமாக எடுத்து சொல்லி நமக்கு தேவையானதை அவங்களே செய்வாங்க. நீங்கள் இப்போ எதையும் சொல்லி பிரச்சனை செஞ்சிடாதீங்க. என்னால் எதையும் இப்போ தாங்கிக்கக்கூடிய ஒரு நிலமையில நான் இல்லை. உங்கள் குடும்பத்தை நம்பி தான் என் குடும்பமே இருக்குது அப்படின்னு அழுகிறாரு இங்கே வந்து ஆறுமுகம். இதை பார்த்த கண்மணி, நானே தமிழ் செல்விக்கிட்டே இதை பற்றி பேசுகிறேன். நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னை யார் பொண்ணு பார்க்க வந்தாலும் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டிலேருந்து என்னை பொண்ணு கேட்டு வந்தாலும் அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே போகிறாங்க கண்மணி. இங்கே சேது சரியாக சமைக்காமல் இருக்கிறதெல்லாம் தமிழ்செல்வி பார்த்துட்டு, நாம் சமைக்கிறதையே இங்கே சேதுவை சாப்பிட வைக்கலாம், எத்தனை நாள் தான் தனியாக சமைக்கிறேன்னு அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியும் அப்படின்னு தமிழ்செல்வி நிறையா சமைக்கிறாங்க. அங்கே வந்த சேது சமைக்க முயற்சி செய்கிறாரு. ஆனால் என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, பேசாமல் ஹோட்டல்லையே சாப்பிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சேது நினைக்கிறாரு. உடனே தமிழ்செல்வி மெதுவாக சொல்கிறாங்க, இன்னைக்கு நீங்கள் சமைக்க வேண்டாம், உங்களுக்கும் சேர்த்து தான் சமைச்சிருக்கேன். உங்கள் மேலே உள்ள அக்கறையிலையோ பாசத்துலேயோ இல்லை, நீங்கள் சமைக்கிறேன்னு சொல்லி கஷ்டப்படுறீங்க, சரியாக சமைக்கவும் தெரியல. நீங்கள் நான் சமைச்சதை சாப்பிட்டு பாருங்க, பிடிச்சா சாப்பிடுங்க, பிடிக்கலனா நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சாப்பாடை எடுத்து வைக்க, வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாள் சமைச்சு கொடுப்ப, அப்புறம் தினமும் நான் தானே சமைச்சு சாப்பிடணும், என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், என் அப்பத்தாவை நீ காப்பாற்றிருக்க, அது மட்டும் இல்லாமல் நீ எந்த தப்பும் செய்யலைன்னு எனக்கு தெரியும், அதனால் உன் மேலே எனக்கு கோவம் இல்லை தான், ஆனால் நீ பொய் சொல்லியிருக்கியே, மாசமாக இருந்ததா சொல்லி எங்கள் அம்மாவே எனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு சொல்லி என்னை ஏமாத்தினதுல அதெல்லாம் நான் இன்னும் உன்னை மன்னிக்கவே இல்லை, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இன்னைக்கு டயர்டாக இருக்குது, நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லும்போது, டயர்டாக இருக்கும்போது நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். இப்படியே இருந்தா அப்புறம் உங்களுக்கு காய்ச்சல் எதுவும் வந்துடுச்சுன்னா என்ன செய்யறது? நீங்கள் வேற இங்கே இருக்கீங்க, அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு உங்கள் அப்பத்தா சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் நான் கொடுக்குறத கொஞ்சமாவது சாப்பிடுங்க, அப்புறம் நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போங்க. நான் எதுவும் பேச மாட்டேன், நான் படிக்கணுங்க, சாப்பிட்றீங்களான்னு கேட்க, சரி எடுத்து வை அப்படின்னு சொல்லும்போது இங்கே தமிழ் செல்வியும் சேது மேலே உள்ள பாசத்துலேயும் அக்கறையிலையும் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. தமிழ் செல்வி சமைச்ச சாப்பாடை சேது சாப்பிட்டு பார்க்குறாரு. தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரும்போது, என்னை கல்யாணம் பண்ணி நான் கூட்டிகிட்டு வரும்போது தமிழ் செல்விக்கு சமைக்கவே தெரியாது. அப்பத்தா மற்ற எல்லாருமே தமிழ் செல்வியை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ எவ்வளோ ருசியாக சமைக்கிறா, சாப்பிடவே அவ்வளோ நல்லா இருக்குது. இத்தனை நாள் தமிழ் செல்வி சமைச்சதை சாப்பிடாம நான் தான் தனியாக சமைக்கிறேன்னு சொல்லி ரொம்ப தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டேன் போல. தமிழ் செல்வி எவ்வளோ ருசியாக சமைக்கிறா, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேணும்னு கேட்டால் தப்பாக நினைப்பாளோ அப்படின்னு சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தமிழ் செல்வியை பார்க்க உடனே தமிழ் செல்வி சிரிச்சுக்கிட்டே, இன்னும் நிறைய சாப்பாடெல்லாம் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச ருசியான மாதிரி தான் சமைச்சிருக்கேன், உங்களை மாதிரி எனக்கு சமைக்க தெரியாது, இருந்தாலும் சாப்பிடுங்க அப்படின்னு தமிழ் செல்வி மறுபடியும் சாப்பாடெல்லாம் வைக்க, பரவாயில்ல நீயும் நல்லா தான் சமைக்கிற அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இங்கே சேதுவும் தமிழ் செல்வி சமைச்ச சாப்பாடை சாப்பிட ஆரம்பிக்க தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, இத்தனை நாள் சேது என் மேலே அம்புட்டு கோவமாக இருந்தார், தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து சந்தேகப்படுறது, தேவையில்லாமல் திட்டி பேசுறதுன்னு. இப்போ அதெல்லாம் இல்லை, எப்படியோ நான் சமைக்கிறத சாப்பிட்றாரே அதுவே போதும் அப்படின்னு தமிழ் செல்வி சேதுவுக்கு சாப்பாடு பரிமாறுறது, சேது அந்த சாப்பாடை சாப்பிட்றதுன்னு எல்லாத்தையும் தாமரை சாவித்திரி நின்று பார்த்துட்ருக்காங்க. உடனே தாமரை, என்னம்மா இது, இந்த சேது மாமா என்ன மனசு மாறிட்டாரா? தனியாக சமைக்க போகிறேன்னு தானே சொன்னார், இப்போ என்ன அந்த தமிழ் செல்வி சிரிச்சுக்கிட்டே சாப்பாடு வச்சு கொடுத்துட்ருக்கா, இந்த சேது மாமாவும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வேண்டான்னு சொல்லிட்டு வெளியில் சாப்பிட வேண்டியதானே, இல்லை நம்ம வீட்டில் வந்து சாப்பிட வேண்டியதானே, என்னம்மா நடக்குதுங்க? இவங்க என்னவோ 6 மாதம் தனியாக இருக்கணும்னு முடிவை சொல்லிட்டாங்கன்னா 6 மாதத்துக்குள்ளே இவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க போல, நடக்கக்கூடாதுமா, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்ல, நானும் அதே தான் தாமரை பார்த்துட்ருக்கேன், என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது எல்லாமே நடக்குது. ரெண்டு பேரும் சிரித்து பேசுறது என்ன, தமிழ் செல்வி சாப்பாடு பரிமாறுறது என்ன, இப்படியே போனால் சேது கண்டிப்பாக மனசு மாறிடுவான், நடக்கவே கூடாது. நீ தான் சேதுவோட மனைவியாக இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும், நாளைக்கே பாரு என்ன செய்கிறேன்னு, நீ முதல்ல வாடி, நம்ம நின்று பார்க்குறத சேது பார்த்துட்டா அப்புறம் கோவப்படுவான் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து தாமரையை கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு சேது சொல்கிறாரு, பரவாயில்ல நீயும் ஓரளவு நல்லா தான் சமைக்கிற, நாளையிலேருந்து நான் சமைச்சுக்கிறேன் சரியா, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்ல, சரிங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு தமிழ்செல்வி உட்காந்து நல்லாவே படிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க சேது நினைக்கிறாரு, தமிழ்செல்வி கஷ்டப்பட்டு படித்து பெரிய டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறா போல. என்ன இருந்தாலும் இவ என்னை ஏமாத்தாமல் இருந்திருந்தா தமிழ்செல்வியை எவ்வளோ நல்லா நான் பார்த்துருந்துருப்பேன், எப்படியெல்லாம் படிக்க வச்சுருப்பேன். தனியாக கஷ்டப்பட்டு காலேஜுக்கு போகிறா தமிழ்செல்வி, அந்த நிலமைய இந்த தமிழ்செல்விக்கு வந்திருக்காதே அப்படின்னு தமிழ்செல்வி படிக்கும்போது அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு சேது. அடுத்த நாள் எப்பயும் போல் தமிழ்செல்வி காலேஜுக்கு கிளம்பி போகும்போது அங்கே சேதுவை பார்க்கறதுக்காக கண் கலங்கி பேசுறதுக்காக இங்கே வந்து சாவித்திரி தாமரையை கூட்டிகிட்டு வராங்க. உடனே இங்கே சேதுவும், என்னத்த இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் வந்தாலே ஏதாவது பிரச்சனை செய்ய தானே வருவீங்கன்னு கேட்க, என்ன செய்து இப்படி சொல்லிட்ட, உன் மேலே எனக்கு தான் இந்த வீட்டில் நிறைய அக்கறை இருக்குது, நீ சாப்பிட்டியாப்பான்னு கேட்கும்போது சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகணும், இதை மட்டும் கொஞ்சம் பாரேன் அப்படின்னு சொல்ல, அங்கே ஏற்கனவே அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஆதாரத்தை வந்து சேதுக்கிட்ட காமிக்கிறாங்க. அந்த சக்தி வந்து தமிழ் செல்வியை தான் விரும்பிட்டு இருக்கான் போல. அந்த சக்தியும் தமிழ் செல்வியும் ஒரே வண்டியில் வராங்க. இந்த சக்தி தான் தமிழ் செல்வியை காலேஜ் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறான், வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு வரான். இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்க, அத்தை உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் பக்குவமாக யோசிச்சு பாருங்க, நானும் இதே மாதிரி ஒரு ஆதாரத்தை காமிக்கட்டுமா அப்படின்னு அன்னைக்கு சக்தி பேசின எல்லாத்தையுமே ஆதாரமாக வச்சுருந்த சேதுவும் காமிக்கிறாரு. அதில் சக்தி, தமிழ்செல்வி என் தங்கச்சி, என்னை அண்ணனு தான் என்னைக்கு தமிழ்செல்வி அண்ணன்னு கூப்பிட்டாலோ அன்னையிலேருந்து தமிழ்செல்வியை நானும் தங்கச்சியாக ஏற்றுக்கிட்டு தான் உதவி செஞ்சிட்ருக்கேன்னு பேசின எல்லாத்தையுமே அங்கே காமிக்கும் போது ஒரு பக்கம் தாமரை சாவித்திரின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே சேது சொல்கிறாங்க, தப்பாக நினைக்காதீங்க, என் பொண்டாட்டி தமிழ்செல்வி என்னை ஏமாத்திருக்கா, அது உண்மை. ஆனால் அவள் என்னைக்கும் தப்பு செய்ய மாட்டா. அவள் பொய் சொன்னதுனால தான் பிரியணும்னு நான் முடிவெடுத்தேன். அதுக்குன்னு நீங்கள் காமிக்கிற எல்லா ஆதாரத்தையும் நம்புவேன்னு நினைக்காதீங்க. என் பொண்டாட்டி தமிழ்செல்வியை நான் சந்தேகப்பட்டதே தப்பு. எனக்கும் தமிழ்செல்விக்கும் பிரச்சனை வரணும்னு இப்படி ஒரு ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறீங்கல்ல, இதோட நிறுத்திக்கோங்க. இனி இப்படி ஏதாவது செஞ்சீங்க அப்புறம் நான் அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன். அப்படியே உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். தமிழ் செல்வியை பற்றி எனக்கு தெரியும். தமிழ்செல்வி அந்த சக்தியை தன்னுடைய அண்ணனாக பார்க்குறா. நான் எதுக்கு தமிழ் செல்வியை தப்பாக நினைக்கணும்? இந்த ஆதாரத்தெல்லாம் இப்போவே அப்பா கிட்ட கொண்டு போய் காமிச்சேன், உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்புறம் உங்கள் நிலைமை என்னாகும்? போனா போதுன்னு பொறுமையாக அமைதியாக இருக்கேன். உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. இதுக்கு மேலே தமிழ் செல்வியை ஏதாவது தப்பாக பேசுறது இல்லை நான் தப்பாக நினைக்கணும்னு ஆதாரத்தை கொண்டு வந்து காமிக்கிறதுன்னு ஏதாவது செஞ்சுங்க, உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விடவே மாட்டேன்னு சொல்ல, வா சத்தாமரை, இந்த சேது நல்லா இருக்கணும்னு நம்ம ஏதாவது செஞ்சா நாம தான் அவமானப்பட்டு நிற்கணும் போல. போதும் சேது, தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டல, உன் மனசு மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் எங்களை இந்த பேச்சு பேசுகிற, வா தாமரை அப்படின்னு சொல்லி அவமானப்பட்ட சாவித்ரி தாமரையை கூட்டிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எப்பயும் போல தமிழ்செல்வி காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்க்க இங்கே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு இங்கே சேது. இதை பார்த்த உடனே என்னங்க என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது இங்கே ரொம்பவே காய்ச்சலில் இருக்கிறத பார்க்குறாங்க. சேது முடியாமல் இருக்கிறத தமிழ் செல்வி கவனிக்கிறாங்க. உடனே இங்கே தமிழ் செல்வியும், என்னங்க நீங்கள் இம்புட்டு முடியாமல் இருக்கீங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, இங்கேயே இருந்தீங்க, ஏதாவது சாப்பிட்டீங்களா அப்படின்னு பதட்டமாக கேட்க, இல்லை தமிழ் செல்வி, நான் தான் சொன்னேன்ல நேற்றே கொஞ்சம் டயர்டாக இருந்தது முடியலன்னு, அதனால தான் இன்றைக்கி என்னால் எந்திரிக்க முடியல, வெளியிலையும் போகலை, பெருசாக என்னை பார்க்க யாரும் வரலையா, அதனால் அந்த ஆறுமுகம் வந்தால் கூட எனக்கு முடியாமல் இருக்கேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொல்லியிருப்பேன். இந்த பக்கம் யாரும் வரல, என்னை யாரும் கவனிக்கலன்னு சொல்ல, நான் இருக்கேன் உங்களை கவனிக்கிறதுக்கு, கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே சேதுக்கு தேவையான எல்லாத்தையுமே சமைச்சு கொடுக்குறாங்க. சேதுவுக்கு சீக்கிரமாக காய்ச்சல் சரியாகணுன்றதுக்காக என்னென்ன செய்யணுமோ இங்கே தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்கிறதுனால அவங்க எல்லாத்தையுமே செய்கிறாங்க. இதை பார்க்க இங்கே வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு சேது. என் மேலே தமிழ் செல்வி உண்மையானவே பாசம் வச்சுருக்கா, அவள் பொய் சொன்னதுனால என் மேலே பாசம் இல்லை, அன்பு இல்லை, அக்கறை இல்லைன்னு நானாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியை விட்டு பிரியணும்னு நினச்சேன். ஆனால் தமிழ் செல்வி வந்த உடனே எனக்கு முடியலன்னு பார்த்துட்டு அவள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செய்கிறா, யாரையும் எதிர்பார்க்காம அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அங்கே இருக்கிறாரு சேது. உடனே தமிழ் செல்வியும், நீங்கள் இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, நீங்கள் வாங்க, உங்களை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், ஏன்னா இப்படியே இருக்கக்கூடாதுங்க, நீங்கள் சரியாக சாப்பிடாம இருந்தீங்கன்னா அப்புறம் ரொம்ப முடியாமல் போயிடும், நான் இருக்கேன்ல, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன், நாளை ஒரு 2 நாள் காலேஜுக்கு போகலன்னா பிரச்சனை இல்லைங்க, நான் உங்களை முதல்ல பார்த்து பார்த்து நீங்கள் குணமானதுக்கப்புறமா நான் என் படிப்பை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், அந்த ஆறுமுகத்தை வர சொல்லு, நான் அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், நீ எதுக்கு என்ன கவனிக்கணும்னு சொல்லும்போது, எனக்கு உரிமை இருக்குது, நான் கவனிக்கிறேன், நீங்கள் வேண்டான்னு சொன்னால் உங்களை அப்படியே விட முடியுமா, நீங்களும் நானும் ஒரே வீட்டில் இருக்கணும்னு முடிவு சொல்லியிருக்காங்கல்ல, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தாங்க பார்க்கணும், அன்னைக்கு நான் முடியாமல் வாமிட் எடுத்தனே, அப்போ மயங்கின என்ன நீங்கள் தானேங்க தண்ணி தெளித்து எழுப்புனீங்க, என்னை பிடிக்கலனாலும் எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு ஒரு மனைவியாக உரிமையோட என்ன நீங்கள் காப்பாற்றணும்னு நினச்சிங்கல்ல, அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒன்றுனா என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப முடியாமல் காய்ச்சலில் இருக்கிற இங்கே சேதுவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது, அங்கே கூட்டிகிட்டு வர்றதுன்னு அவருக்கு அங்கே சாப்பிட கஞ்சி வச்சு கொடுக்குறது எல்லாமே நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. இங்கே 2-3 நாள் சேது ரொம்பவே முடியாமல் இருக்க இது வந்து அப்பத்தாவுக்கும் மோகனாக்கும் தெரிய வருது. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, மோகனா, உன் பையன் மேலே உள்ள பாசத்தில் நீ அங்கே போய் கவனிக்க வேண்டாம் அந்த சேதுவை, இப்போ தமிழ் செல்வி பக்கத்தில் இருக்கால, என்னையே காப்பாத்துன என் பேத்தி தமிழ் செல்வி சேதுவை பார்த்துக்க மாட்டாளா என்ன? அவளுக்கு படிப்பு முக்கியம்தான், ஆனால் அதை விட சேது ரொம்ப முக்கியம். 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கணுன்னா அவங்களுக்கு வர பிரச்சனையை சமாளிக்கணும், முடியாதவங்கள அவங்களே தான் பார்த்துக்கணும். நம்ம உதவிக்கு போனால் இந்த சேதுவுக்கு தமிழ் செல்வியோட அருமை பெருமை தெரியாமல் போயிடும். அவன் பாட்டுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவான், ஏதாவது பிரச்சனைனா இங்கே வந்துடுவான், தமிழ் செல்வியே பார்த்துக்கிட்டுமே அப்படின்னு சொல்லும்போது மோகனா அழுகுறாங்க. சேது இப்படி இருந்து பார்த்ததே இல்லத்த, 2-3 நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரான், ரொம்ப முடியல போல, அதனால தான் நானே போய் பார்த்துட்டு சேதுவை இங்கே கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தேன்னு சொல்லும்போது, வேண்டாம், என்னைக்கா இருந்தாலும் தமிழ் செல்வி தானே சேதுவுக்குன்னு எல்லாத்தையும் பார்த்தாகணும். தன்னுடைய வாரிசை தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கான்னு இன்னும் அந்த சேதுக்கு சரியாக புரிய வரலை. தமிழ் செல்வியை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா இதெல்லாம் சேதுவுக்கு ஒரு வாய்ப்பு. இங்கே தமிழ் செல்வி ரொம்ப பொறுப்பாக அக்கறையாக சேதுவை பார்த்துக்கிறது, வீட்டு வேலையை செய்கிறது, படிக்கிறதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஆனால் சேதுவால் எந்திரிக்க கூட முடியாமல் கஷ்டப்படுறத பார்த்துட்டு தமிழ் செல்வி கண் கலங்கி நிற்கிறாங்க. எப்படி என் மேலே கோவப்பட்டாலும் என்னை சந்தேகப்பட்டாலும் நல்லா தானே இருந்தார் இந்த சேது, ஆனால் இப்போ என்னடானா இப்படி எந்திரிக்க கூட முடியாமல் இருக்காரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடக்கிற எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ முதல்ல சேது தம்பிக்கு இதெல்லாம் செஞ்சு கொடு, இதெல்லாம் சமைச்சு கொடு, அப்போ தான் ஆரோக்கியமாக இருப்பார். நீ தான் தமிழ் இங்கே சேது மாப்பிள்ளையை பார்த்துக்கணும். நீ அக்கறையாக பொறுப்பாக பார்த்துக்கிட்டேன்னா உன் மேலே இருக்கிற கோவம்லாம் குறைஞ்சி உன்னை சேது தம்பி ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்ல, நான் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்புமா. இங்கே சேது என்னை ஏற்றுக்கலனாலும் என் கூட இருக்கிற என் வீட்டுக்காரர் சேதுவை அப்படியே நான் விட்டு கொடுத்துட மாட்டேன், அப்படியே விட்டுற முடியாதுமா, அவர் என்னுடைய புருஷன்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இங்கே சேதுவுக்கு நல்ல உதவி செய்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேதுவும் குணமாகறாங்க. இதை பார்த்து தமிழ் செல்வி சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் சேதுவால் நடக்க முடியலன்னு சேது வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே அவரோட கையை பிடிச்சி மெதுவாக தமிழ் செல்வி வெளியில் கூட்டிகிட்டு வர, இங்கே சேதுவும் இன்னைக்கு தான் தமிழ் கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்குது, வீட்டுக்குள்ளேயே இருந்தேன்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வரதுன்னு சரியாக சாப்பிடாம என் வெளியிலேயே வராமல் இருந்தது, இன்னைக்கு ஒன்றால் கண்முழிச்சு நல்லாவே நடக்கிறேன். எனக்கு ஒன்று செய்கிறியா, எனக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுக்குறியா அப்படின்னு கேட்க, நான் சமைச்சு கொடுக்குறேங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு தான் தெரியுமே எனக்கு என்ன பிடிக்கும்னு, நான் உன்னை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன் தமிழ் செல்வி, அது மட்டும் இல்லை என் மேலே உனக்கு உண்மையாகவே பாசம் இல்லைன்னு நினச்சேன் பார்த்தியா, அதுதான் என் தப்பு, அதனால தான் நான் சந்தேகப்பட்டுட்டேன். நீ மாசமாக இருக்கிறத கூட பொய்ன்னு நினச்சி உன்னை வந்து இங்கேருந்து அனுப்பணும் அப்படின்னே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு முடியாமல் இருந்தப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது கவனிக்கிறதுன்னு நீ செஞ்ச ஒவ்வொரு உதவியால் உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அப்பத்தாவை காப்பாற்றினேன். இப்போ எனக்கு முடியல, நான் உன் மேலே கோவமாக இருக்கேன்னு தெரிஞ்சு கூட என்னை அப்படியே விடாமல் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்ட. காலேஜுக்கு கூட போகாமல் நான் தான் முக்கியன்றதை நீ நிரூபிச்சிட்ட. இனி உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, உன்னை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்கவும் முடியாது. நீ பொய் சொன்ன எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன். நீ மாசமாக இருக்கல்ல, நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு வருவோம், உனக்கு என்னென்ன தேவையோ இனி நான் தான் செய்வேன் அப்படின்னு தமிழ் செல்வி நல்லபடியாக சேதுவை கவனிச்சுக்கிட்டதாலையும் சேது தமிழ் செல்வியால் தான் குணமானாருன்னு புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியோட அன்பையும் அக்கறையவும் புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியால் மனசு மாறுறாரு சேது. இதெல்லாம் கேட்ட தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷமாக சேதுவுக்கு என்னென்ன பிடிக்குமோ ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்து சேதுவுக்கு சாப்பாடை ஊட்டி விடுறாங்க. இது எல்லாத்தையும் மலர், மோகனா, அப்பத்தான்னு அங்கே ஓரமாக நின்று பார்த்துட்ருக்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா மோகனா, உன் பையன் இப்போ மனசு மாறிட்டான். சேது தன்னுடைய மனைவி தமிழ்செல்வியை ஏற்றுக்கிட்டான். இதுக்காக தான் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நாம் யாரும் அந்த பக்கமே போக வேண்டான்னு சொன்னேன். தமிழ் செல்வியோட நல்ல குணம் சேதுவுக்கு புரிஞ்சிருச்சு. இப்படியே ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழணுன்றது என்னுடைய ஆசை. அந்த அதே மாதிரி நடந்துருச்சு இல்லை மோகனான்னு கேட்க உடனே மோகனாவும் ஆமாத்த, நீங்கள் சொன்னது ரொம்ப சரிதான். எப்படியோ சேது மனசு மாறிட்டான். தமிழ் செல்வி சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் மன்னிப்பும் கேட்குறானே செஞ்ச தப்புக்கு, இது போதாதா? சீக்கிரமாகவே சேதுவையும் தமிழ் செல்வியவும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறத நம்ம பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு மனசு மாறின சேதுவால அப்பத்தா மோகனா மலருன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.